ஊதும் சங்கை ஊதிவை நிகழ்ச்சியின் பதினாறாம் பாகம். நிலவும் அனைத்தும் கடவுளால் படைக்கப்பட்டது என்றால் படைத்ததற்கான காரணம் என்னவாய் இருக்க வாய்ப்புள்ளது என்பதை வாழ்வியலில் அறிய முயல்வோம். பிறப்பு இறப்பு இல்லாதவரே கடவுள் எனக் கொண்டுள்ளோம். எதுவுமே படைக்காத போது இருளான வெளி மட்டுமே இருந்திருக்கும். இவருக்கு நேர் எதிர் தன்மைகள் கொண்ட சாத்தானும் அருகில் இருந்திருப்பான். எத்தனை கோடி ஆண்டுகள் இருவரும் இருளில் சோம்பேறிகளாய் இருந்தனரோ நாம் அறியோம். சாத்தானால் சுயமாய் இயங்க முடியாது, ஆனால் மற்றவரை இயங்க வைக்க தூண்டிவிட முடியும். வெறுமனே இருப்பதை பொறுக்க முடியாமல் கடவுளை தூண்டும் பொருட்டு, கடவுளே, படைக்கும் திறன் கொண்ட நீர் எதையும் படைக்காமல் என்னையும் சோம்பேறியாய் வைத்திருக்கிறாயே, ஏன் எனக் கேட்க, ஆரம்பம் என உருவாகும் எது ஒன்றும் முடிவு என அழிய வேண்டியது கட்டாயம். அம்முடிவு மிகவும் மோசமாக உள்ளதால் நான் எந்த பிரபஞ்சத்தையும் படைக்க விரும்பவில்லை என்றார் கடவுள். மிக நீண்ட வாத விவாதங்களுக்குப் பிறகு கடைசியாக சாத்தான் கடவுள் முன் வைத்த வாதம் இதுதான். அதாவது, என் வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, சர்வ வல்லமை படைத்து உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை எப்படி காணப்போகிறாய் என்பதே. தன்னை விட உண்மை உயர்ந்தது என்பதை உணர்ந்திருந்த கடவுள், சரி, ஆவது ஆகட்டும், படைத்து விடுகிறேன் என சாத்தானிடம் சரணடைந்து விடுகிறார். அதன்படி ஒளியை உண்டாக்க தற்போது நிலவும் அனைத்தையும் விட அதிக அடர்த்தியான மாபெரும் நெருப்பு உருண்டையாய் ஒரு சூரியனை படைக்கிறார். அதிலிருந்து வெடித்துச் சிதறியவைதான் நாற்பதாயிரம் கோடி நட்சத்திர மண்டலங்களும் பிற கோள்களும். ஆரம்பம் இது என்றாலும் தன்னை அறிந்து கொள்ளவும் தன் சக்தியை உணர்ந்து கொள்ளவும் தன்னையும் தன் படைப்புகளையும் ரசிக்க வேண்டியும் பகுத்தறிவுடன் கூடிய மனிதனை கடைசியாக படைக்க எண்ணியே மற்ற உயிர்களாகிய ஓருயிரிலிருந்து ஐந்தறிவுள்ள ஜீவராசிகள் வரை அனைத்தையும் படைத்ததுடன் அவைகளின் வாழ்வாதாரத்திற்கு தேவையான அனைத்தையும் படைத்து தன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை தேடிக்கொள்ள வேண்டியதாயிற்று. இப்போது நம் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை தேட என்னென்ன செய்ய வேண்டுமோ அதைச் செய்ய முற்படுவோமாக.